ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் செடிங்க வச்சிருக்கிறவங்களுக்கான ஒரு சூப்பரான யூஸ்ஃபுல் டிப்ஸ் தான் நான் சொல்ல போகிறேன். ஸோ இப்போ ஏன் முன்னாடி இருக்கிறது பார்த்தீங்கன்னா ரெண்டுமே செம்பருத்தி செடி. அதோட சைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்பவே குட்டி சைஸ். ஆனால் அதில் வந்திருக்கிற பூவோட சைஸ் பாருங்கள், அந்த செடியோட சைஸ்க்கும் பூவோட சைஸ்க்கும் சம்மந்தமே இருக்காது. அது மட்டும் இல்லாமல் அந்த செடியில் இருக்கிற ஒவ்வொரு கிளைகள்லையுமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எண்ண முடியாத அளவுக்கு வந்து மொட்டுக்கள் இருக்கும். ஸோ இதுக்கு நான் யூஸ் பண்ணுற ஒரு சூப்பரான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீன் கழுவுற தண்ணி தான். இந்த மீன் கழுவுற தண்ணி பார்த்தீங்கன்னா செடிங்களுக்கு வந்துட்டு ரொம்பவே ஒரு சூப்பரான ரிசல்ட்டை கொடுக்கும். உங்களுடைய அந்த பூவெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இந்த செடியில் பாருங்கள் எத்தனை மொக்கு இருக்குன்ட்டு, ஒவ்வொரு கிளையிலையுமே பார்த்தீங்கன்னா மொக்கு இருக்கும். ஸோ வந்து எப்போவுமே சீசன் போனாலும் இல்லைனாலும் உங்கள் செடியில் வந்துட்டு பூ பூத்துட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அதோட அந்த கலரும் வந்துட்டு நல்லா அட்ராக்டிவாக இருக்கும். அதுவும் இல்லாமல் அந்த சைஸும் பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய பெரிய சைஸில் வரும். ஸோ இந்த மாதிரி உங்களுடைய செடிகளும் நல்லா கலர்ஃபுல்லாக ஃப்ரெஷ்ஷாக எப்போவுமே பிரைட்டாக இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக வாரத்தில் ஒரு முறை இந்த மீன் கழுவுன தண்ணியை வந்துட்டு செடிகளுக்கு யூஸ் பண்ணி பாருங்கள்.